ஹாய்ங்க, எல்லாருக்கும் குட் ஈவினிங். இது என்ன பிளான்ட்டுன்னா பொடுத்தலை பிளான்ட்டு தான். நம்ம ஹேரில் நிறைய பொடுகு இருக்குது அப்படின்னா இந்த பொடுத்தலையை நம்ம யூஸ் பண்ணலாம். இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹேர் ஆயில் மாதிரி ரெடி பண்ணி நம்ம அந்த ஹேர் ஆயிலை குளிக்கிறதுக்கு ஒரு 1 hour 2 ஹவருக்கு முன்னாடி நல்லா ஹேரில் டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் பண்ணி நல்லா ஹேருக்கு ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம ஹேரில் டேண்ட்ரஃப் வந்து இருக்கிறது எல்லாமே போயிடும். இந்த ஆயில் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். உங்கள் யாருக்காவது ஹேர் டேண்ட்ரஃப் ஆயில் வேணும்னாலும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நானே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன், எனக்கு பொடுத்தலை மட்டும் இருந்தால் பறித்து பேக் பண்ணி கொடுங்கன்னாலும் பொடுத்தலை மட்டுமே பறித்து நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி இல்லை எனக்கு வந்து வெறும் அதோட விதைகள் மட்டும் வேணும்னாலும் அதோட விதைகளும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி நடுவில் நடுவில் அதுவும் விதை போட்டங்காட்டி ஃபுல்லாகவே அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி நடுவில் நடுவில் முளைச்சிருச்சு. வெள்ளை கரிசலாங்கண்ணி ஒரு 2 பிளான்ட்டு இல்லை ஒரு பிளான்ட் இருந்து அதில் பூக்கள் பூத்ததுனாலே அதில் இருக்க சீட்ஸை வச்சு நம்மளால் ஈஸியாக க்ரோத் பண்ணிக்க முடியும். பொடுத்தலையும் அதே போல் தான். பொடுத்தலையில் இதே மாதிரி ஒயிட் கலரில் பூ இருக்குது பாருங்கள். அந்த ஒயிட் கலர் பூவு நல்லா காஞ்சோடனே குட்டி குட்டியாக கடுகு மாதிரி அதோட விதைகள் இருக்கும். அது உங்களுக்கு பார்க்குறப்ப எப்படி இருக்கும்னா வெண்கடுகு மாதிரி இருக்கும் அந்த விதைகள் பார்க்குறக்கு. அதை நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா ஃபுல்லாக போட்டு ஒரு செடி வளர்ந்துட்டாலே போதும், பொடுத்தலையை பொறுத்தளவுக்கு சூப்பராக க்ரோத் ஆகிடும். ஹேரை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, ஹேரை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த பொடுத்தலையை யூஸ் பண்ணலாம். இதை வந்து ஹேர் பேக்காக போடலாமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சரியாக தெரியலைங்க. நான் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் அதெல்லாமே கன்சல்ட் பண்ணிட்டு அதை நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு சூப்பர் வீடியோவாக நான் கொடுக்குறேன். இதுதான் வெள்ளை கரிசலாங்கண்ணி. நிறையா பேருக்கு தெரியும், மோஸ்ட்லி தெரியாதவங்களுக்கு நான் காட்டுறேன். இப்படி தான் இருக்கும். ஒயிட் கலரில் பூவு நிறையா பூத்திருக்கும். இது வந்து அந்த தலைவெட்டியான் பூடுன்னு சொல்லுவோம். இது வந்து ஈஸியாக அப்படி வச்சோன்னா டப்புன்னு கட்டாயி விழுந்துடும். சூப்பராக இருக்கும். அது சின்ன வயசில் விளையாடுறப்போ எங்கேயாவது காயம் பட்டுருச்சு இம்மீடியட்டாக, அப்போது உடனே நமக்கு அந்த மருந்து தேவைப்படுதுன்னா இந்த தலையை தான் கசக்கி அந்த வெட்டுக்காயத்தில் புழிஞ்சு விட்டாங்கன்னா வித்தின் 1 மினிட்ல அந்த பிளட் அப்படியே நின்றும். சீக்கிரமாக அந்த புண்ணும் க்யூர் ஆகிடும். நிறையா வாட்டி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் யாராவது இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.